சந்திரன் பெயர்ச்சியால் இன்று சிவனின் அருள் பெறும் 5 ராசிக்காரர்கள். விசுவாவசு புரட்டாசி 27ஆம் நாள் திங்கட்கிழமை தினமான இன்று சிவபெருமானுக்கு உகந்த தினமாக கருதப்படுகிறது. இன்றைய சிறப்பு தினத்தில் சந்திரன் இரவும் பகலுமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யும் சந்திரன் சுபீக்ஷமான கஜகேசரி யோகத்தை உண்டாக்குகிறார். மேலும் புனர்வசு நட்சத்திரத்தின் சேர்க்கை மங்களகரமான சிவ யோகத்தையும் உண்டாக்குகிறது. இன்று நிகழும் இந்த அரிய கிரக நிலை மாற்றங்கள் ரிஷபம், சிம்மம் உட்பட 5 ராசியினரின் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வருகிறது. அக்டோபர் 13ஆம் நாள் கார்த்திகை கிருஷ்ணபக்ஷத்தின் அஷ்டமி திதி கொண்ட சிறப்பு தினத்தில் சிவபெருமான் ஆதிதேவனாக இருப்பார். கிரகநிலை கணிப்புகள் படி இந்த சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து அங்கு ஏற்கனவே குடியிருக்கும் குருவுடன் கஜகேசரி யோகத்தை உண்டாக்குகிறார். வேத ஜோதிடத்தில் வலிமையான பலன்களை தரும் ஒரு சிறப்பு யோகமாக இந்த கஜகேசரி யோகம் பார்க்கப்படும் நிலையில் இதனுடன் இன்று சிவ யோகமும் உண்டாகி ரிஷபம், சிம்மம், கன்னி, மகரம் மற்றும் Meenam ஆகிய 5 ராசிக்காரர்களுக்கு மகத்தான பலன்களை கொண்டு வருகிறது. ரிஷபம், பணியிடத்தில் சிறந்து விளங்குவீர்கள். ரிஷப ராசியினருக்கு பல்துறை வெற்றி கிடைக்கும் ஒரு சிறப்பு தினமாக இன்று பார்க்கப்படுகிறது. உங்கள் நட்சத்திரத்தின் சேர்க்கை சக ஊழியர்களிடம் நற்பெயரை சம்பாதித்து தரும், ஆதரவையும் பெற்று தரும். கூட்டுப்பணி செய்து வரும் நபர்கள் தங்கள் பணிகளை பகிர்ந்து கொள்வதில் சௌகரியமான ஒரு சூழ்நிலையை சந்திப்பார்கள். அவர்களின் ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவையும் பெறுவார்கள். பணத்தை உண்டாக்குவது தொடர்பான முயற்சிகள் வெற்றி காணும். அதாவது நீங்கள் செய்யும் முதலீடுகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அளிக்கும். சுருக்கமாக கூறினால் இன்று ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் பரிசுகள், சலுகைகள் பெறும் ஒரு சிறப்பு தினமாக இருக்கும். சிம்மம், முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்கும். இன்று உண்டாகும் சிவயோகம் சிம்ம ராசியினரின் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவை திறக்கும். நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு வழியில் இருந்து உங்கள் வெற்றிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்க விரும்பும் நபர்கள் அல்லது விரிவுபடுத்த விரும்பும் நபர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இன்று அமையும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானத்தை உண்டாக்குவீர்கள். நாளை உங்கள் வீட்டில் ஆடம்பர பொருட்கள் சில வாங்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. தொழில் வாழ்க்கையில் மட்டும் அல்ல, குடும்ப வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். கன்னி, பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும்.
கன்னி ராசி கொண்டவர்களுக்கு இன்றைய தினம் கிரக நிலை மாற்றங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆதரவை கொண்டு வரும். அதாவது உங்கள் வாழ்க்கை லட்சியத்தை அடையவும், தனித்து செயல்படவும், உங்கள் ஆசைகளை நிறைவேற்றவும் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆதரவு மற்றும் உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக காதல் வாழ்க்கையில் வெற்றி காண திருமணத்தை முடிக்க பெற்றோரின் ஆதரவு மற்றும் பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்கள் தாத்தா பாட்டியின் பண உதவியுடன் தங்கள் விருப்பமான தொழிலை தொடங்கலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் உங்கள் மனைவியின் ஆசியுடன் புதிய விஷயங்கள் சில முயற்சிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். மகரம் மங்களகரமான நாளாக இருக்கும். மகர ராசி கொண்டவர்களுக்கு இன்று மங்களகரமான நாளாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காணும் வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வரும். இருப்பினும் இந்த வாய்ப்புகளை விழிப்புடன் பயன்படுத்திக் கொள்வது அவசியம். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவுடன் புதிய பணிகளை தொடங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். உங்கள் செயல் திட்டங்களை சுதந்திரமாக செயல்படுத்துவீர்கள். நிறுவனத்தின் முன்னேற்றத்தை உறுதி செய்வீர்கள். பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. ஒன்றுக்கு மேற்பட்ட மூலங்களில் இருந்து வருமானம் கிடைக்க கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் விருப்பமான பொருட்களை வாங்கும் வாய்ப்பும் இன்று கிடைக்கும். Meenam எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மீன ராசியினருக்கு இன்றைய தினம் லாபகரமான ஒரு தினம் ஆகும். நட்சத்திரங்களின் சேர்க்கை இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்க செய்யும் முதலீடுகள் எதிர்பார்த்த தன லாபத்தை கொண்டு வரும். சமூக நடவடிக்கைகளில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும். சமூகம் சார்ந்த பொது நிகழ்ச்சிகளில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நண்பர் அல்லது உறவினர் ஒருவரின் ஆதரவுடன் உங்கள் வீட்டில் சில முக்கிய நிகழ்வுகளை நடத்தும் வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக உங்கள் உடன் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தை உண்டாக்கும் வாய்ப்பு பெறுவீர்கள். உங்கள் திருமண ஆலோசனைகள் தொடங்கும். நல்ல வரன் கிடைக்கும். விரைவில் திருமணமும் முடியும். குருவின் பார்வை உங்கள் வாழ்க்கையில் செல்வ வரவை அதிகரிப்பதோடு உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறார். உங்கள் ஆரோக்கியம் மட்டும் அல்ல, உங்கள் பெற்றோர் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்தையும் உறுதி செய்கிறார். மீன ராசி கொண்ட மாணவர்களின் வாழ்க்கையில் இன்று சிறப்பான சம்பவங்கள் சில நடக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சிறந்த மாணவர்கள் எனும் பெயர் எடுக்கும் வாய்ப்பும் இன்று காணப்படுகிறது.